பொருள் சிறந்த திருக்குறளில் பூரித்து சிறந்தவளே, இருள் சிவந்து விடியல் வர ஏங்கி தவிப்பவளே, மறு சுமந்து சோராமல் மஞ்சமென்றும் பார்க்காமல், கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல், இடுப்பு வலிக்காமல் எழில் மேனி சலிக்காமல், மாங்காய் கடிக்காமல் மருத்துவச்சி பிடிக்காமல் தாங்கும் நமக்கெல்லாம் தாயாகி வந்த அன்னை தமிழை வாழ்த்தி வணங்கி தொடங்குகிறேன். தார் ரோடு போட்ட இடங்களிலெல்லாம் தன் நகைச்சுவை திறத்தால் தமிழ் ரோடு போட்டுக் கொண்டிருக்கிற அன்பிற்கினிய நடுவர் அவர்களை வணங்கி, இரு அணி சார்ந்த இலக்கிய வழக்கறிஞர்களுக்கு என் பணிவான வணக்கத்தை சொல்லி, இன்னைக்கு கம்பத்தில் இருக்கிற மக்களினுடைய வாழ்நாளில் ஒரு நாள் கூடி இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் எங்கள் பாசத்திற்குரிய நடுவர் தான். அவ்வளவு தூரம் உங்க அத்தனை பேரையும் சிரிக்க வச்சிருக்கிறாரு, சிந்திக்க வச்சிருக்கிறார். ஒரு அழகான தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க, சின்னத்திரையும் வெள்ளித்திரையும் பழுது நீக்கிறதுக்கா பொழுது போக்குறதுக்கா, இவ்வளவுதான் தலைப்பு. அன்பு நண்பர் காளிதாஸ் வந்தார். அவருக்கு என்ன வேதனையோ தெரியல, யார் கூட எந்த கார்னர் சீட் புக் பண்ணி எந்த படத்துக்கு போனாருன்னு தெரியல, பாப்கார்ன் சாப்பிட்றாங்கன்னு வேதனைப்படுறார்.
சே
நாங்க பாப்கார்ன் சாப்பிட்டா உனக்கு என்ன வேணும்னா கேட்டு வாங்கி சாப்பிடு, தரமாட்டோம்னா சொல்றோம். அதுவும் இல்லாம இன்னைக்கு தேட்டர்லாம் பாப்கார்ன் சாப்பிட்ற விலைக்கு தான் விற்கிறாங்களா? கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாமா?
ம்
டிக்கெட்டு விலையே ஆயிரம் ரூபாயை தாண்டி இருக்கு. இல்லை பாப்கார்ன் அறநூறுரூவா, அதுலேயும் காரில் போனீங்கன்னு வைங்க பார்க்கிங்க்கு நானூறுரூவா. எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது சட்டப்பையில் ஒத்த ரூபா கூட இல்லாமல் காலி ஆக்கி அனுப்புறதா இன்னைக்கு சினிமா.
முடிஞ்சுச்சா?
அப்படிப்பட்ட ஒரு சினிமா பழுத போக்குது பழுத போக்குதுன்னு அவர் ரொம்ப பழுதா பேசிட்டு போயிருக்கிறார்.
ம் சே பாவம்.
அடுத்து எங்க அக்கா வந்துச்சு, வெட்டினால் தங்கம் கிடைக்கும், தட்டினால் தகரம் கிடைக்கும், படித்தால் வேலை கிடைக்கும், நடித்தால் நாடே கிடைக்கும். அது வேணாங்கிறோம்.
ம்
திரையரங்கத்தில் எங்களுக்கான தலைவர்களை ஒரு நாளும் நாங்கள் தேர்வு செய்ய மாட்டோங்கிறதுனாலதான் சினிமா பொழுதுபோக்குறதுக்குன்னு சொல்றோம். விழுப்புரத்தில் ஒரு பையன் கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்றேன்னு கீழே விழுந்து செத்து போனான். அந்த பையன் ஏறி நின்னது கம்பத்தின் மீது அல்ல, அவங்க அம்மா அப்பாவின் முதுகெலும்பின் மீது. அதுக்கு யார் பதில் சொல்றது?
எந்த நடிகராவது தன் ரசிகர்களுக்கு தான் வாங்குகிற சம்பளத்தில் ஐம்பது சதவீதத்தை கொடுத்ததாக வரலாறு இருக்கிறதா? கிடையாதுங்க. அப்படிப்பட்ட நடிகர்களுக்கு இன்னைக்கு ரசிகர் மன்றம் வைக்கிறான். கண் தானம், இரத்த தானம், உடல் உறுப்பு தானம், நோட்டு புத்தகங்கள் தானம் வழங்குகிறான். ஆனால் நடிகர்களுக்காக இன்றைக்கு ரசிகர்கள் உயிர் தானம் வழங்கி கொண்டிருக்கிறார்களே, யார் பதில் சொல்றது? அடுத்து எங்க அக்கா பேசுகிற போது சொன்னுச்சு, இன்னைக்கு சின்ன திரையில பேச்சரங்கம்னு ஒரு நிகழ்ச்சி, அகட விகடம்னு ஒரு நிகழ்ச்சி வந்தது. அதுல தான் அன்னலட்சுமி மாதிரியான பேச்சாளர்கள் உருவானாங்க. அன்னலட்சுமி மாதிரி பேச்சாளர்கள் உருவானா பரவாயில்ல, ஆனா இன்னைக்கு சின்னத்திரையும் வெள்ளித்திரையும் யாரை உருவாக்கிக்கிட்டு இருக்கு? எங்க மதுரை முத்து அண்ணன் மாதிரி நல்ல மனிதர்களை உருவாக்குனா பரவாயில்ல, செத்த பயலே நார பயலேன்னு சொல்ற ஜிபி முத்துக்களை தானங்க இன்னைக்கு உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஏப்ரல் மே மாசம் லீவ் வந்துட்டா போதும், இந்த சின்ன பிள்ளைகளை வீட்டில் வச்சிருக்கிறவங்க படாத பாடுபடுவாங்க. மேல் வீட்டு பிள்ளை டான்ஸ் கிளாஸ் போகுது, பக்கத்து வீட்டு பிள்ளை மியூசிக் கிளாஸ் போகுது, கீழ் வீட்டு பையன் ஸ்கேட்டிங் கிளாஸ் போறேன், நீ எந்த கிளாஸ் போறேன்னு கேட்க மாட்டாங்க. மூணு கிளாஸ்லையும் சேர்த்து விட்டுருவாங்க. பாலா போன அந்த மூணாம் கிளாஸ் படிக்கிற பையன் சூப்பர் சிங்கரா மாறி அறுபது லட்சம் ரூபாய்க்கு வீடு ஜெயிக்கணும்னு படுத்துறாங்க. இதெல்லாம் எதுக்கு?
அதானே.
அவனுக்கு பாடவும் தெரியாது, ஆடவும் தெரியாது, வரையத்தான் தெரியும்னா அவன் திறமை சார்ந்து அவனை வளர்த்தெடுக்கிறதானங்க சரி. அப்பாவுக்கு ரோசா பூ பிடிக்குது, அம்மாவுக்கு சாமந்தி பூ பிடிக்குது, பையன் மல்லிகைப்பூ செடிங்க. மல்லிகைப்பூ செடியில எப்படி ரோசா பூவும் சாமந்தியும் பூக்குங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. சின்ன பிள்ளைகளை வீட்டில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு டிவியில விளம்பரம் பார்க்க முடியுதா? சின்ன பிள்ளைய அப்படி டிவி பார்க்கும்போது அப்படி ஒரு விளம்பரம் வருது. ஒரு பையனும் அப்பாவும் அப்படியே காரில் போகிறாங்க. உடனே பையன் அப்பாவை பார்த்து கேட்குறான், அப்பா நாம எப்போ கார் வாங்க போகிறோம்? ஒரு பெரிய வீட்டை காட்டுறாங்க. இந்த வீடு வாங்குங்க, சென்னைக்கு மிக அருகில்ங்கிறேன். எங்கே? அது செங்கல்பட்டு தாண்டி இருக்கு, சென்னைக்கு மிக அருகில். அப்பா நாம எப்போ வீடு வாங்க போகிறோம்? ஒரு பெரிய தங்க நகையை அப்படியே காட்டுறான், அப்படியே சுத்துது தங்க நகை. பொண்ணு மனசுல அப்படியே அந்த நகை சுத்துது, அப்பா எனக்கு எப்பப்பா அந்த நகையை வாங்கி தருவேன்? இன்றைக்கு கலர் கலராக வண்ண வண்ணமாக விளம்பரங்களை போட்டு எங்கள் இதயத்தில் ஏக்கத்தை உண்டாக்குகிற இந்த சின்னத்திரை பழுத நீக்குதா பொழுத போக்குதாங்கிறத யோசிக்கணும். விவேகானந்தர்னு ஒரு மிகப்பெரிய துறவி நம்ம மண்ணில் இருந்தார். அமெரிக்காவில் பேசி முடிச்சுட்டு கீழே இறங்கினார். ஒரு அம்மா நேரா வந்துச்சு, சாமி I love யூன்னுச்சு. நம்மால் இன்னைக்கு சாமியாரா இருந்தா என்ன பண்ணியிருப்பேன்? லவ் you டூன்னு இருப்பேன்.
ஆனா விவேகானந்தர் என்ன தெரியுமா பண்ணாரு? எதுக்குமா I love you சொல்றீங்க? நான் அழகா இருக்கேன், நீங்க அறிவா இருக்கீங்க, அழகும் அறிவும் சேர்ந்த ஒரு குழந்தை எனக்கு வேணும் சாமின்னுச்சு. உடனே விவேகானந்தர் சொன்னாரு, அதுக்கு நாம பல மாதங்கள் காத்திருக்கணும், ஆனா இந்த நொடியே அதுக்கு ஒரு தீர்வு சொல்லட்டுமா? நீங்க இப்போவே அம்மாவா மாறுங்க, நான் உங்களுக்கு மகனா மாறுறேன்னு சொன்னாரு. அப்படிப்பட்ட தலைவர் வாழ்ந்த பூமி நம்ம பூமிங்க.
அது விவேகானந்தர் இருந்ததுனால அந்த வார்த்தை. இதே இது இப்போ இருக்காரே கைலாசால போய் நித்யானந்தா, அவர்னா என்ன சொல்லியிருப்பார்? ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்க, வாட்ஸ்அப்பில் வா அப்படின்ட்டு போயிருப்பார்.
ஆயிரம் கோடி பணம் செலவு பண்ணி ஒரு படம் எடுக்கிறாங்க. டிக்கெட்லாம் போட்டு வெளிநாட்டுக்கு கூட்டி போறாங்க நடிகையை. ஒரு மலை உச்சியில நடிகரும் நடிகையும் டான்ஸ் ஆடுறாங்க. நடிகருக்கு கோட்டு சூட்டு, கால் வழியில கூட குளிர் போகக்கூடாதுன்னு நல்ல பெரிய பூட்ஸு சாக்ஸு, கழுத்துக்குள்ள கூட காத்து போயிடக்கூடாதுன்னு நல்ல இறுக்கமான டை தந்து நடிகர் அப்படி ஆடிக்கிட்டு இருப்பாரு. பக்கத்திலேயே அந்த அம்மா மேலே ஒரு கர்ச்சீஃபு கீழே ஒரு கர்ச்சீஃப் மட்டும்தான் போட்டிருக்கும். இவ்வளவு கோடி ரூபாய் செலவு பண்ணி வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போற தயாரிப்பாளர்கள் அந்த நடிகைக்கு ஒரு புடவை வாங்கி கொடுக்க காசு இல்லைன்னா என்னையா உங்க சினிமா?
அதில் ஒரு நடிகை கேள்வி கேட்டுட்டாங்க பேட்டியில், நீங்கள் ஒரு படத்தில் சேலை கட்டி நடிச்ச, ஐயோ அது வதந்தி நம்புறாங்க, ஐயோ நான் அப்படி ஆள் கிடையாது, பதறிடுச்சு அந்த அம்மா.
அப்படி ஒரு நடிகையை கடை திறக்க கூப்பிட்டுருக்காங்க.
ஆ ஆ பாத்தியா
என்ன கடை? சவுளி கடை திறக்கிறதுக்கு.
அட சண்டாளா.
எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு அந்த அம்மா சொல்லியிருக்கு.
ம்
இப்படியான சூழல் நம்ம நாட்டில் நடக்குதுங்க. நம்ம தெருவில் இருக்கிறவங்ககிட்ட என்ன சொல்லுவோம்? அந்த பக்கத்து வீட்டு பயலை பாரு, நல்லா படிச்சிருக்கேன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்குற பையன் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறான், அவனை மாதிரி நீ இருக்கணும்டான்னு சொன்னாங்க.
சே.
ஆனால் இன்றைக்கு தமிழ் சினிமா என்ன தெரியுமா காட்டுது? நல்லா படித்து நல்ல சம்பளத்தில் வெளிநாட்டில் வேலையில் இருப்பேன், அப்பா அம்மா சொல்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண மேடையில் உட்காந்துருப்பேன். ஆனால் கா தாலி கட்டுற கடைசி நேரத்தில் ஒருத்தன் நிறுத்துங்க அப்படிம்பேன். ஹீரோ படத்தில் ரெண்டே முக்கால் மணி நேரமும் பீர் பாட்டிலோடையே இருப்பேன், குட்டிச்சவரிலே உட்காந்துருப்பேன், மொட்டை மாடியெல்லாம் குடிச்சு குடிச்சு கெட்ட மாடி ஆக்கியிருப்பேன். நேராக வந்து நிறுத்துங்கன்னு சொல்லி நடிகை ஹீரோயினை அவன் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேன். நல்லா படிச்சு நல்லா சம்பாதிக்கிற அந்த மாப்பிள்ளை ஃபாரின் மாப்பிள்ளைன்னு சும்மா நிற்பேன் அப்படியே ஓரத்தில். இதைத்தான் இன்றைக்கு சினிமா நமக்கு சொல்லி கொடுக்குது. ஒரு காலத்தில் நல்லவர்களாக இருந்தால் வாழலாம் என்று சொன்ன சினிமா இன்றைக்கு ரவுடிகளாக இருந்தால்தான் வாழ முடியும் என்பதை சொல்லிக் கொடுப்பது போல மாறி இருக்குன்னா பிரச்சனையே சினிமானாலையும் சின்னத்திரைனாலையும் தானே நாங்க சொல்றோம்.
நண்பர் காளிதாஸ் பேசும்போது டிராகன் ஒரு படம் வந்துச்சு, பிரதீப் ரங்கநாதன் நடிச்சாரு, ஜார்ஜ் மரியம் கடைசியில் ஹீரோவாக உயர்ந்தார் அப்பான்னாரு. ரெண்டே முக்கால் மணி நேரம் அப்பாவுக்கு தெரியாம டிகிரி வாங்கினதை மறைச்சு, சம்பளத்தை நண்பர்கள்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் வாங்கி சம்பளம்னு கொடுத்துட்டு, ஹீரோயின் கெட்டவனா இருந்தாத்தான் நான் லவ் பண்ணுவேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தன் கல்வியை விட்டு நல்ல அப்பா அம்மாவை ஏமாற்றி ரெண்டே முக்கால் மணி நேரம் வாழ்ந்த ஒருத்தன் கடைசி அஞ்சு நிமிஷத்துல திருந்துறாங்கிறத எந்த சமூகமாவது நம்புமா? நாம நம்புறோம். கடைசி கிளைமேக்ஸ்ல அப்பாக்களுக்கு சமர்ப்பணம்னு போட்டுட்டா அது சிறந்த படம் என்று சொல்லுகிற சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறதுனாலதான் அவங்க மூணு பேரும் பேசுறாங்க. ரொம்ப அழகா இன்றைக்கு இருக்கிற இளைய பிள்ளைகளுடைய காதலை பத்தி சொன்னாங்க. ஒரு காலத்துல எல்லாம் அண்ணனும் நோக்கினார் அவளும் நோக்கினாள்னு காதல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணனும் நோக்கியா அவளும் நோக்கியான்னு காதல் இருந்துச்சு. ஒரு காலத்துல வாசலுக்கு வா லவ் பண்ணலாம்னு ஒரு காலம் இருந்துச்சு. இன்னைக்கு வாட்ஸ்அப்புக்கு வா லவ் பண்ணலாம்னு காலம் மாறி இருக்கு. நீங்க சினிமாவில் காதலை எப்படி காட்டுறீங்க? ஒரு பையனும் பொண்ணும் அப்படி கண்ணால பார்த்துக்கிட்டா போதும், அப்படியே நாலு பேர் ரெக்கை கட்டி அப்படியே பறப்பாங்க, பத்து பேர் வயலின் வாசிப்பாங்க, சுத்தி நாற்பது குரூப் டான்சர் ஆடுவாங்க. இதை நம்பி ஒரு பையன் ஒரு பொண்ணுகிட்ட போய் I love you சொல்லியிருக்கேன், சுத்தி சுத்தி பார்த்துருக்கேன், ஒரு வயலையும் காணோம். அது சினிமாங்கிற புரிதல் கூட இல்லாம இன்றைக்கு இளைஞர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்னா இந்த பிரச்சனைகளுக்கு முதல் புள்ளியும் தொடக்க புள்ளியுமாக சினிமாவும் சின்னத்திரையும் தான் இருக்கிறது என்று சொல்லி அவங்க நிறைய படங்களை உதாரணம் சொன்னாங்க. அப்பா, அயலி, பழைய கண்ணதாசன் பாட்டு, பட்டுக்கோட்டை பாட்டு, வாலி பாட்டு எல்லாத்தையும் உதாரணம் சொன்னாங்க. அதெல்லாம் இல்லைன்னு நாங்க மறுக்கலை. நாம தமிழ் சினிமாங்கிற வீதியில நடந்து போகும்போது நீங்க சொன்னது மாதிரி நாலஞ்சு பூக்கடை இருக்கு. ஆனா அதை சுத்தி ஆயிரம் சாக்கடைகள் இருக்கிறது. பூக்கடைகளின் மனத்தை விட சாக்கடைகளின் மனம்தான் அதிகமாக இருக்கிறது என்கிற காரணத்தால் தமிழ் சினிமாவும் சின்னத்திரையும் பொழுதைத்தான் போக்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி நல்ல தீர்ப்பை நடுவர் வழங்குவார் என்கிற நம்பிக்கையோடு ராஜ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு சித்திரை திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.